என்னோட புரிதல் இருந்து வேணும் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க நாமெல்லாம் மிருகமா இருந்தப்போ உணவும் இனப்பெருக்கவும் மட்டுமே தேவையா இருந்துச்சு அதுல கொஞ்சம் மிருகங்க சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிப்பட்ட மிருகங்களுக்கு மனுஷங்கன்னு பின்னால பேர் வச்சுக்கிட்டாங்க அந்த மனுஷனுக்கு மிருகங்கள்ட்ட இல்லாத பேராசை பொறாம போட்டி வஞ்சம்னு நிறைய குணங்கள் சேர்ந்துருச்சு மனுஷங்களோட மனசும் நிம்மதி அடைஞ்சிருச்சு அப்பதான் ஏன்டா நிம்மதியே இல்லைன்னு உட்காந்து அமைதியை யோசிக்கதான் கோயில்களை கட்டி வச்சான் உட்கார்ந்து ஒழுக்கமா யோசிச்சவங்க நிம்மதியை கெடுத்த தேவையில்லாத குணங்களை உதத்து விட்டுட்டு கடவுள் நிலையை அடைஞ்சாங்க இப்ப நீங்க புரூஸ்லி ஆனோம்னா புரூஸ்லி மாதிரி டெய்லி பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாள் நீங்க புரூஸ்லி ஆயிட முடியும் சும்மா போட்டோ வச்சு தொட்டு கும்பிட்டு தீபாராதனை அதுனா காட்டினீங்கன்னா நீங்க புரூஸ்ல ஆயிட முடியாது இல்லையா